அதாவது குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் போக்குவரத்து துறையில் பாதுகாப்பு கட்டாயம் வழங்கி ஆகணும்னு நான் இன்னைக்கு நடந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தயவு செய்து போட்டுக்கிட்டா நல்லா. கௌரவ பிரதமர் அவர்களே, நான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து மிக தெளிவாக பேசியிருந்தீங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கும் பெண்களுக்கும் போக்குவரத்தில் பாதுகாப்பு இருக்கணும்னு. இன்னைக்கு ஹட்டனில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நுவரேலியா மாவட்டத்தில் ஸ்கூல் போகிற பசங்க சில பேர் வந்து அந்த சிடிபி பஸ்ஸில் ஏறி இருக்காங்க. அந்த சிடிபி பஸ்ஸில் அந்த ஸ்கூல் போகிற பசங்க ஏறும்போது அங்கே வந்த பஸ் கண்டக்டர் ஒரு வாக்குவாதத்தில் பஸ் கண்டக்டர் வந்து ரொம்ப தவறான முறையில் தவறான சொற்களும் பாவிச்சு ஸ்கூல் போகிற பசங்களை பஸ்ல இருந்து இறக்கியிருக்காங்க வலுக்கட்டாயமாக. அப்படி இருக்கும்போது அந்த பஸ் கண்டக்டர் ஒரு வார்த்தை சொல்றாரு, இது என்னோட பஸ்ஸு, நான் யாரை உள்ளார வச்சிருப்பேனோ யாரை வெளியே அனுப்பேனோ அது ஏன் இஷ்டம், வெளியே போங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இங்கே கௌரவ அமைச்சராக இருக்கட்டும், கௌரவ பிரதமர் அவர்களாக இருக்கட்டும், சபை தலைவர் கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களாக இருக்கட்டும், 50 வருஷத்துக்கு முன்னால் இனவாதம் தலை தூக்கி ஆடும்போது இதே மாதிரி தான் எந்த தவறும் செய்யாத மலையக மக்களை பஸ்லேருந்து இறக்குறது, ஸ்டேஷனுக்குள்ளார விடாமல் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நிறையாவே பண்ணியிருந்தாங்க. இப்போ திருப்பியும் அந்த நிலைமைக்கு வருதுன்னா அது ஒரு பிரச்சனை தான். ஆனால் அது உங்கள் மேலே தவறு, அது அரசாங்கம் தான் பண்ணுதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் தயவு செய்து நீங்கள் இந்த கண்டக்டர் மேலே நடவடிக்கை எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் நான் ஏன் சொல்கிறேன்னா,
ගරු සභානායකතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ඒ දිස්ත්‍රික්කයේ ගරු මන්ත්‍රීවරයෙක් නිසා මම